அது மனுஷங்களால் எல்லாத்தையுமே சகிச்சுக்க முடியும். அந்த அளவுக்கு சகிப்புத்தன்மைக்கு வந்து ஒரு அளவு இருக்குது. ஆனால் எல்லாம் இவ்வளோ தான் முடியும் மனுஷங்களால் சகிச்சுக்கிறதுக்கு, இவ்வளோ தான் எல்லை இருக்குது அப்படின்னு ஒன்றுமே கிடையாது. சகிப்புத்தன்மை வந்து அது அளவு கடந்தது, அது போய்கிட்டே இருக்கும். அதனால் நம்ம அதில் ஒரு கட்டுப்பாட்டை விதிச்சுக்கணும். அது மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ சகிப்புத்தன்மைன்னா இப்போ சிலர் வந்து இந்த கூவம் ஓரமாக மக்கள் குடியிருக்கிறாங்க அப்படி தானே, கூவம் ஆற்றின் ஓரமாக மக்கள் குடியிருக்கிறாங்க. அந்த பகுதிக்கு போனாலே ஒரு ட்ரெயினில் போகிறோம், பஸ்ஸில் போகிறோம், இடையில ஒரு கூவம் ஆறு இருக்குது, அதுக்கு மேலே வந்து நம்ம பாலத்தில் வந்து ரோட்டில் சாலையை கடந்து போகிறோம் அப்படின்னா அந்த கூவம் ஆற்றின் நாற்றம் வந்து நமக்கு மூக்கை துர்நாற்றம் வீசும். அப்போ மூக்கை பொத்திப்பாங்க. அந்த இடத்த கடந்து போகிறதுக்கு வேகமாக கடந்துடணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் அதை சகிச்சிக்க முடியல, பெரும்பாலான மக்களால் அதை சகிச்சிக்க முடியும். ஆனால் அந்த ஆற்றின் ஓரமே குடியிருப்பாங்க. அதாவது வருஷம் வாழ்நாள் முழுக்க 24 மணி நேரமும் அந்த ஆற்றின் ஓரமே வந்து அந்த நாற்றத்தை சகித்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அதான் சகிப்புத்தன்மைங்கிறது வந்து அதெல்லாம் சகிச்சிக்க. நம்ம வந்து ரோட்டில் அந்த ஒரு ட்ரெயினில் போகிறோம், அந்த கூவம் ஆற்றை கடந்து போகும்போதே நம்ம மூக்கை பொத்திக்கிட்டு போவோம். அப்போ நம்மளால் அந்த நாற்றத்தை சகிச்சிக்க முடியல. அப்போது அந்த நாற்றத்தை சகித்து அப்போது நம்ம நினைக்கிறோம் அந்த நாற்றத்தை சகிச்சிக்கவே முடியாதுன்னு நம்ம நினைக்கிறோம். அவ்வளோதான் மனுஷங்களோட சகிப்புத்தன்மை. ஆனால் அந்த அந்த பகுதியிலே வாழ்கிறாங்க பாருங்கள், அந்த ஆற்றின் ஓரமே வாழ்கிறாங்க பாருங்கள். அப்போ அவர்கள் வந்து அவர்களுக்கு இன்னும் அதிகமான சகிப்புத்தன்மை இருக்குன்னு அர்த்தம். இன்னும் அளவு கடந்த சகிப்புத்தன்மை. இன்னும் அந்த ஆற்றுல குளிப்பாங்க, அந்த ஆற்றுல அந்த கூவம் ஆற்றுல துணி துவைப்பாங்க, அந்த கூவம் ஆற்றுல குளிப்பாங்க. அவர்களுக்கு இன்னும் அளவு கடந்த சகிப்புத்தன்மை இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி மலைக்குழியில் போயிட்டு அந்த மலை அடைப்பை வந்து அகற்றுறாங்கல்ல, அவங்களுக்கு இன்னும் பயங்கரமான சகிப்புத்தன்மை. அதனால் சகிப்புத்தன்மைக்கு ஒரு அளவு வச்சுக்கணும். ஒரு அளவுக்கு மேலே நீ எதையும் சகிச்சிக்காத, எல்லாமே முடியும். மனுஷங்களால் எதெல்லாம் சகிச்சிக்க, இவ்வளோ தான் சகிச்சிக்க முடியும், இதெல்லாம் இதுக்கு மேலே எதையும் சகிச்சிக்க முடியாது அப்படின்னு ஒன்றுமே கிடையாது. சகிச்சிக்க முடியும். எப்பேற்பட்ட ஒரு ஒரு மலைக்குழிக்குள்ளே இறங்கி அந்த மலை அதை அந்த செப்டிக் டேங்கை அடைப்பை க்ளீன் பண்ணுற அதெல்லாம் கூட சகிச்சிக்க முடியும். அதுக்காக நீ அதெல்லாம் சகிச்சிக்காத. அது மாதிரி கூவம் ஆற்று ஓரமாக குடியிருக்க முடியும். அந்த அந்த இடத்துல குடியிருக்க முடியாதுன்னு ஒன்றும் கிடையாது. அந்த அந்த இடத்த கடந்து போகும்போது, ஒரு ட்ரெயினில் போகும்போது மூக்கை பொத்திக்கிறோம், சகிச்சிக்க முடியல அப்படின்னா சகிச்சிக்க முடியாதுன்னு அர்த்தம் கிடையாது. சகிச்சிக்க முடியும், அந்த ஓரத்திலே குடியிருக்கலாம். அப்படி ஒரு சகிப்புத்தன்மை உனக்கு வேண்டான்னு நான் சொல்கிறேன். அப்படிப்பட்ட சகிப்புத்தன்மை உனக்கு வேண்டாம். ஒரு மலைக்குழிக்குள்ளே இறங்கி செப்டிக் டேங்குள்ள இறங்கி நீ அந்த அந்த துர்நாற்றத்தை எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு தான் நீ சகிச்சிக்க உன்னால் முடியும். அதுக்காக அப்பேற்பட்ட சகிப்புத்தன்மை உனக்கு வேண்டாம். விட்டுரு, எனக்கு என்னன்னு போயிடு. ஏன் நீ அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க? அதை நீ சகிச்சிக்காத. அதனால் சகிப்புத்தன்மைங்கிறது வந்து மனுஷங்களுக்கு வந்து அது அது சகிப்புத்தன்மை வந்து அந்த இடத்துல நம்ம ஒரு இடத்துல இருக்கிறோம் அப்படின்னா அதுக்கேற்ற சகிப்புத்தன்மை நமக்கு வந்துடும். அதனால் நம்ம வந்து ஒரு அளவு தான் சகிப்புத்தன்மை இருக்கணும். ஒரு அளவுக்கு மேலே சகிப்புத்தன்மை போகக்கூடாது. அது வந்து அருவருப்பான ஒரு இதுவாகிடும். அந்த சகிப்புத்தன்மை வந்து நம்மளை எங்கே கூட்டு போயிடும்னா ஒரு அருவருப்பான இடத்துக்கு நம்மளை கூட்டிகிட்டு போயிடும், நம்மளையே இழிவுபடுத்தி விடும்.
சகிப்புத்தன்மை ஒரு அளவுக்குள்ளே இருந்தால் தான் நமக்கு மரியாதை. அந்த சகிப்புத்தன்மை நம்ம ஒரு அளவுக்கு அதிகமாக போயிடுச்சுன்னா அது நம்மளையே இழிவுபடுத்தி விடும், அசிங்கப்படுத்திடும், சாகடிச்சிரும் அப்படின்னு கூட சொல்லலாம். நோய் வந்துடும். அது அளவுக்கு அதிகமான சகிப்புத்தன்மை நமக்கு நோய் வந்துடும். இப்போ கூவா துவரெல்லாம் குடியிருக்கிறோம் அப்படின்னா இப்போ செப்டி டேங்கில் இப்போ உடல் நலன் பாதிக்கப்பட்டு சீக்கிரமாக செத்து போயிடும். அதனால் எல்லாத்தையும் சகிச்சிக்க முடியும், ஆனாலும் ஒரு அளவு இருக்குது. ஒரு அளவு, இதுதான் பார்டர், இதுக்கு மேலே போனால் அது மற்றவர்களின் முகச்சுளிப்புக்கும் அருவருப்பான ஒரு இடத்துக்கும் நம்மளை அழைத்து விட்டு போய்விடும். எல்லாமே முடியும் நம்மளால். அதனால் சுற்றுப்புறத்தை சுகாதாரமாக வச்சுக்கணும். வீட்டில் நாய் வளர்த்திங்கன்னா அதை வந்து தெருவில் விட்டு வளருங்க. வீட்டுக்குள்ளே கூட்டு வர்றது, பக்கத்துலேயே படுக்க வைக்கிறது, அதில் இருக்கிற முடியெல்லாம் வீடு ஃபுல்லாக பறக்கும். இதெல்லாம் வந்து அளவுக்கு அதிகமான நம்ம ஒரு அருவருப்பான சகிப்புத்தன்மை, நம்மளை ஒரு அருவருப்பான இடத்துக்கு அழைத்து செல்லப்படுகிற ஒரு சகிப்புத்தன்மை. ரொம்ப நாய் மேலே நான் ரொம்ப பாசமாக இருக்கேன்னு சொல்லிட்டு அது வந்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துக்கிட்டு அதில் உள்ள முடியெல்லாம் வீடு ஃபுல்லாக பறக்கும். அது எங்கே இருக்குதோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடு ஒரு முடி உதிர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அதெல்லாம் நம்ம வந்து உணவில் விட்டோம், உணவு வழியாக உடம்புக்குள்ளே போகும். ஒரு அதான் சொல்கிறேன்ல, ரொம்ப சகிச்சிக்க கூடாது. ஒரு அளவு தான் சகித்து கொள்ள வேண்டும். நம்ம உடல் நலன் தான் முக்கியம். நம்ம உடல் நலன் தான், நம்மளுடைய ஆரோக்கியம் தான் முக்கியம் முதல்ல. அதை புறக்கணிக்கிற நமது உடல் நலத்தையும் ஆரோக்கியத்தையும் ஒரு பாதுகாப்பான வாழ்க்கையும் புறக்கணிக்கிற ஒரு சகிப்புத்தன்மை அது நமக்கு வேண்டாம். அதனால் சகிப்புத்தன்மை கூட எல்லாத்தையும் சகிச்சிக்க முடியுங்கிறதுக்காக எல்லாத்தையும் சகிச்சிக்காதீங்க. ஒரு அளவுக்குள்ளே தான் சகிப்புத்தன்மைக்கும் ஒரு அளவு இருக்குது. மற்றவர்கள் முகம் சுளிக்கின்ற சகிப்புத்தன்மை வேண்டாம். நம்ம ஒரு அளவுக்கு மேலே சகிச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது மாதிரி இப்போ வன்முறைகளையும் சகித்துக் கொள்வது. இப்போ ஒரு கணவன் வந்து மனைவியை வந்து துன்பப்படுத்துகிறான், திட்டுறான், அவமானப்படுத்துகிறான், அசிங்கப்படுத்துகிறான், எல்லாத்தையும் சகிச்சுக்கிறான். கடைசியில் என்ன ஆகுது அப்படின்னா ஒரு நாளைக்கு அவன் வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் அடிக்கிறான், திட்டுறான், கல்யாணம் ஆன புதுசில் அடிக்கிறான், திட்டுறான், மெதுவாக இருந்தது, படிப்படியாக அதிகரிக்கும். அதிகரிச்சுட்டு ரொம்ப துன்பம். அப்படி எல்லாத்தையும் அவன் சகிச்சுக்கிறான். எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டே போகும்போது ஒரு நாளைக்கு என்ன பண்ணிடுறான், அந்த கணவன் மனைவிக்கு இடையில சண்டை வந்து மனைவியை வந்து கொன்னுடுறான். ஒரு கேஸ் ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு எரிவாயு சிலிண்டர் வெடிச்சு வெடிச்சு சாவுற மாதிரியோ அல்லது ஏதோ ஒரு மனைவியை கொலை பண்ணிடுறான். ஒரு கத்தியால் குத்தியோ கழுத்தை அறுத்தோ எப்படியோ கொலை பண்ணிடுறான். பாருங்கள், அந்த அப்போ அந்த பெண் வந்து திடீர்னால அந்த கணவன் அந்த மனைவியை கொல்லலை. படிப்படியாக நிறைய ஆரம்பத்தில் வன்முறைகள் அடிக்கிறான், திட்டுறான், அவமானப்படுத்துகிறான், அப்புறம் இன்னும் மோசமாக அடிக்கிறான். இப்படி படிப்படியாக அவனும் கடந்து போகிறான். இந்த மனைவியின் சகிப்புத்தன்மையை பரிசோதித்து பார்க்கிறான். இவளை எந்த அளவுக்கு எல்லாவற்றையும் சகித்துக் கொள்கிறாளே, இவளுடைய சகிப்புத்தன்மையின் அளவு என்ன, எவ்வளோ தான் இவளால் சகிச்சிக்க முடியும், அதையும் நம்ம பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் போக போக கடைசியில் அந்த மனைவியை கொன்னுடுறான். அப்போ பாருங்கள், ஒரு சகிப்புத்தன்மை வந்து ஒரு அளவுக்குள்ளே தான் இருக்கணும். ஆரம்பத்திலே அவன் ஒன்று அடிக்கிறான், திட்டுறான் அப்படின்னா அப்போவே நீ விலகி இருக்கணும்.
அது மாதிரி சொந்தக்காரங்களும் அதான் பண்ணுவாங்க. சொந்தக்காரங்க அடிக்கிறது இதெல்லாம் குடும்பத்தில் சகஜம், எல்லாத்தையும் பொறுத்துக்கோ, பொறுத்து தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப அந்த ஒரு சொந்தக்காரங்க, உறவினர்கள், பெற்றோர்கள் எல்லாருமே அந்த பெண்ணை வந்து தள்ளுவாங்க. நீ அவங்க கூட, அதாவது தன்னை அவமானப்படுத்துகிற, அடித்து உதைக்கிற, இழிவாக திட்டுகிற அந்த கணவனோடு நீ சேர்ந்து வாழு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை தள்ளி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. அடிக்கிறானா, அவமானப்படுத்துகிறானா, நீ வந்துரு, வெளியில் வந்துரு அப்படின்னு அந்த பெண்ணை பாதுகாத்து மீட்டு அந்த சூழலிலிருந்து அந்த பெண்ணை அப்புறப்படுத்தி ஒரு பாதுகாப்பான சூழ்நிலைக்கு கொண்டு போகணும், பெற்றோர்களோட சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. சேர்ந்து வாழ்கிறது தான் நியாயம் அப்படி எப்போவுமே சேர்ந்து வாழ்கிறதுக்கு சப்போர்ட்டாக ஒருதலை பட்சமாகவே நினச்சி அந்த பெண்ணை அந்த கணவனோடு வாழு வாழு வாழுன்னு அப்போ அவன் அந்த கணவன் என்ன பண்ணுறான், ஆரம்பத்தில் வந்து ஒரு வன்முறையை தொடங்குகிறான், மெதுவாக தான் தொடங்குறான், படிப்படியாக அதிகரிக்கிறான். கடைசியில் போய் எல்லாத்தையும் இவ சகிச்சுக்கிட்டே போகிறா. இந்த மனைவியும் என்ன பண்ணுறா, எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டே போகிறா. கடைசியில் அந்த வன்முறையின் உச்சமாக ஒரு நாள் என்ன பண்ணுறான், அந்த கணவன் அல்லது இந்த கணவன் வீட்டார் எல்லாம் சேர்ந்து அந்த பெண்ணை கொலை செய்து விடுகிறார்கள். அப்போ ஒரு அளவுக்குள்ளே சகிப்புத்தன்மைங்கிறதே ஒரு அளவுக்கு தான் இருக்கணும். அளவு ஒரு ஆரம்ப கட்டத்திலே நீ வந்துடணும், இதுக்கு மேலே சகிச்சிக்க முடியாது, இப்படி தான் இவ்வளோ தான் வன்முறைகளை சகிச்சுக்கணும் அப்படின்னு ஒரு அளவு இருக்குது. அதில் சகிப்பு அதை தாண்டும் போது அது ஆபத்து என்பதற்கு இதுதான் சரியான உதாரணம். அப்போது வந்து அளவுக்கு அதிகமான சகிப்புத்தன்மை தான் அந்த பெண்ணின் அந்த மனைவியின் வந்து மனைவி கணவனால் கொல்லப்படுவதற்கு காரணமாக இருக்கிறது. இப்படி தான் வந்து ஒரு அளவு தான் சகிச்சுக்கணும். ஒரு அளவுக்கு மேலே சகிச்சுக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு அழிவை தான் ஏற்படுத்தும். அளவுக்கு அதிகமான சகிப்புத்தன்மை என்பது நோயை வரவழைக்கும், அழிவை ஏற்படுத்தும் என்பதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். அளவுக்கு அதிகமான சகிப்புத்தன்மை நம்மக்கிட்ட இருக்குது, அதனால் நம்மளுக்கு தூக்கி வச்சு கொண்டாடி நமக்கு வந்து சிலை வைப்பாங்க அப்படின்னு மட்டும் நினச்சிக்காதீங்க. சமாதி வேணால் கட்டுவாங்க.